ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அன்னையாம் திரு அவையானது புனித லூர்து அன்னையினுடைய பெருவிழாவை அகில உலக திரு அவையிலே நாம் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டே இருக்கிறோம். லூர்து மாதா திருவிழா என்று சொல்லுகிற போதே உடல்நல மற்றவர்கள், மனநல மற்றவர்கள் அனைவருமே அன்னையை நோக்கி பயணம் செய்கிறார்கள். இந்த நாள் நோயாளர்களுக்காக சிறப்பாக ஜபிக்கக்கூடிய ஒரு நாள் என்பது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றாகவே இருந்து வருகிறது. ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாவது அந்த ஆண்டுகளிலே ஒரு பிரான்ஸ் நாட்டிலே லூர்து நகர் என்று சொல்வது வெறுமனே ஒரு சாதாரண ஒரு நகராகத்தான் அது விளங்கிக் கொண்டே இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த லூர்து நகர் என்றாலே அன்னையாம் கன்னிமரியாள் காட்சி கொடுத்து கொண்டே இருக்கிறாள் என்ற ஒரு செய்தியானது அகில உலக மக்களுக்கு வர, காட்சி கொடுத்த அன்னை ஒரு ஏழை சிறுமியாக பெர்னதத்துக்கு, அது மாடு மேய்க்கக்கூடிய அந்த குடும்பத்திலிருந்து ஒரு சிறுமிக்கு காட்சி கொடுக்கிறார். ஏறக்குறைய பதினான்கு வயது மதிக்கத்தக்க அந்த பெண்மணிக்கு பதினாறு முறை அன்னையாம் கன்னிமரியாள் காட்சி கொடுத்து கொண்டே இருக்கிறாள். முதல் மூன்று காட்சிகளிலே அழகான ஒரு வெளிச்சமானது தெரிகிறது. என்னவென்று தெரியாமல் குழம்பி போகிறார்கள். ஒன்பதாவது காட்சியிலே அன்னையாம் கன்னிமரியாள் அற்புத நீரூற்றை உருவாக்க செய்கிறாள். பதிமூன்றாவது காட்சியிலே அன்னையாம் கன்னிமரியாள் தன்னை முழுமையாக வெளிப்படுத்துகிறாள். கடைசி பதினாறாவது காட்சியில்தான் நாமே அமல உற்பவம் என்று சொல்லி அனைத்து மக்களுக்கும் அன்னையாம் கன்னிமரியாள் காட்சி வழியாக கொடுத்து கொண்டே இருக்கிறாள். கடைசியாக பெர்னதத்துக்கு லூர்து அன்னை சொன்ன காட்சி, குருக்களுக்காக ஜெபியுங்கள், பாவங்களை விட்டு விலகி செல்லுங்கள், மனம் திரும்புங்கள், பாவத்திற்காக நீங்கள் பரிகாரம் செய்யுங்கள் என்பதுதான் கடைசியாக கொடுக்கப்பட்ட வார்த்தையாக இருக்கிறது. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னையாம் கன்னிமரியாளுடைய இந்த பதினாறு காட்சிகளும் எதை நமக்கு சுட்டி காட்டுகிறது? அன்னையாம் கன்னிமரியாள் நம்மீது கொண்ட பேரன்பை வெளிப்படையாகவே எடுத்துரைக்கிறது. அன்னையை நாடி செல்லுகிற எல்லா மக்களையும் அன்னை மரியாள் ஒருபோதும் கைவிடுவதில்லை. அன்னை மரியாள் நிராகரிப்பதில்லை. எல்லா மக்களையும் அன்னை மரியாள் பாதுகாத்து ஆசிரை பொழிந்து கொண்டே இருக்கிறாள். லூர்து நகரிலே அழகான ஒரு பிரசித்தி பெற்ற அந்த இடத்திலே முதல் புதுமையாக ஒருவர் ஏறக்குறைய இறந்து போய் இருந்த அந்த வேளையிலே முடக்குவாத முற்றவராக இருக்கிறார். இனிமேல் அவரால் உயிர் வாழ முடியாது என்ற ஒரு சூழலில் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நபரை அப்படியே தூக்கி கொண்டு லூர்து நகரிலே கொண்டு வைக்கிறார்கள். அன்னையாம் கன்னிமரியாள் தன்னுடைய பரிந்துரை வழியாக ஆசிரை பொழிய வேண்டும் என்பதற்காக நம்பிக்கையோடு செல்லுகிற அந்த வேளையிலே அந்த லூர்து நகரிலே அற்புத நீரூற்றிலே அந்த மனிதரை அப்படியே உள்ளே குளித்துவிட்டு வெளியே எடுக்கிறார்கள். அந்த நொடி பொழுதே அவருடைய நோய்கள் எல்லாம் நீங்கியது போல ஒரு உணர்வுகள் அவருடைய உள்ளத்திலே ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. கடைசியாக அந்த திருப்பலி முடிந்த உடனேயே நற்கருணை ஆசீர்வாதம் கடைசியாக குருவானவர் அப்படியே மேலே தூக்குகிற போது படுத்திருந்து நடக்க முடியாத நபர் நற்கருணையை தூக்குகிற வேளையிலே நற்கருணையை நோக்கி மெதுவாக அவர் நடக்க ஆரம்பிக்கிறார். உடல்நலம் பெற்று மகிழ்ச்சியோடு அந்த நகரை விட்டு திரும்பி செல்கிறார். ஆகவே அன்னை மரியாளை நாடி செல்லுகிற மக்களை அன்னை மரியாள் ஒருபோதும் கைவிடுவதில்லை, ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பாதுகாப்பது போல ஒரு குழந்தை தாயை தேடி செல்கிற போது அந்த தாய் பாசமாக அரவணைப்பது போல லூர்து நகரிலே அன்னையை நோக்கி பயணம் செய்கிற அனைத்து மக்களுக்கும் அன்னையாம் கன்னிமரியாள் தன்னுடைய பாசத்தை பொழிந்து கொண்டே இருக்கிறாள். எனவேதான் பாவத்தை விட்டு விலகுங்கள், ஆண்டவரை தேடி வாருங்கள் என்று சொல்வது பாவத்தை விட்டு விலகுகிற போதே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையிலே முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே லூர்து அன்னையினுடைய பெருவிழாவை கொண்டாடுகிற இந்த நாளிலே ஒவ்வொரு காட்சியும் ஆண்டவர் இயேசுடைய ஆசிரை எல்லா மக்களுக்கும் தந்தது போல அந்த அன்னையாம் கன்னிமரியாள் நம்மீது பாசமாக நம்மீது பேரன்பை பொழிந்து கொண்டே இருக்கிறார். இந்த விழா நாளிலே நம்மையும் நம் அனைத்து குடும்பங்களையும் அன்னையாம் லூர்து மாதா தன்னுடைய பரிந்துரை வழியாக ஆண்டவர் இயேசுவிடமிருந்து அனைத்து விதமான விண்ணக ஆசிரையும் அருள் கொடைகளையும் நிறைவாக பொழிய வேண்டும் என இத்திருப்பலிலே இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் அன்னையாம் கன்னிமரியாளுடைய பரிந்துரை வழியாக நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.